அனைவருக்கும் வணக்கம். நான் சௌந்தர்.
வெறும் அறிவுபூர்வமான புரிதல் மட்டும் போதுமா?
அதாவது நமது கருத்துப்படி ஞானம் என்றால் என்ன என்பதை ஒருவர் கருத்தளவில் புரிந்து கொண்டால் கூட அவர் ஞானம் பெற்றுவிட்டதாகத்தான் அர்த்தம். அதாவது வெறும் புத்திபூர்வமான புரிதல் மட்டும் போதும் என்பதே நமது கருத்து. உணர்வு பூர்வமாக புரிந்து கொள்ளுதல் என்று ஓர் அணுகுமுறை உள்ளது. அறிவுபூர்வமாக முதலில் புரிந்து கொண்டு பிறகு உணர்வு பூர்வமாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பது வழி வழியாக கூறப்படும் ஓர் அணுகுமுறையாகும். ஆனால் நம்மை பொறுத்தளவில் அறிவுபூர்வமான புரிதல் மட்டும் போதுமானதாகும்.
வெறும் புத்தி பூர்வமான புரிதல் மட்டும் எப்படி போதுமானதாக இருக்க முடியும்?
நான் கேள்விப்பட்ட ஒரு சம்பவம். அது ஒரு கதையாகவும் இருக்கலாம் அல்லது உண்மையாகவும் இருக்கலாம். மந்திரவாதி ஒருவர் மந்திரத்தைச் சொல்லி பாம்புகடி விஷத்தை இறக்கி வந்தார். இளைஞன் ஒருவன் அவரிடம் அந்த மந்திரத்தைச் சொல்லித் தருமாறு பல காலமாக கேட்டு வந்தான். பல காலமாக அவர் அவனை தட்டிக் கழித்து வந்தார். அவன் அவரை விடுவதாக இல்லை. அவர் அவனுடைய தியாந்தரவு பொறுக்க முடியாமல் தொந்தரவு பண்ணாமல் தூரப்ப என்று தன்னுடைய தாய் மொழியான தெலுங்கு மொழியில் கத்தினார். தெலுங்கு தெரியாத அந்த இளைஞனுக்கு அது என்னவென்று புரியவில்லை புரியவில்லை. அதுதான் பாம்புகடி மந்திரமோ என்று நினைத்து அந்த மந்திரவாதியிடம், இதுதான் பாம்புகடி மந்திரமா என்று கேட்டான். அவரும் இதுதான் பாம்புகடி மந்திரம் என்று கூறிவிட்டார். அந்த இளைஞனும் தொந்தரவு பண்ணாமல் தூரப்போ என்பதை மந்திரமாக நினைத்து ஜபம் செய்து வந்தான். அவனுடைய ஜபத்திற்கு பாம்பு விஷத்தை இறக்கும் சக்தி ஏற்பட்டு விட்டது. அந்த நாட்டில் உள்ள அரசியை பாம்பு கடித்து விட்டது. மந்திரவாதியை கூப்பிட்டு சிகிச்சை அளித்தார்கள். மந்திரவாதி எத்தனை எத்தனையோ மந்திரங்களையெல்லாம் கூறியும் விஷம் இறங்குவதாக இல்லை. அரசியின் நிலை மிகவும் மோசமாகிவிட்டது. யாரோ சொன்னார்கள் என்று அந்த இளைஞனை கூப்பிட்டு அனுப்பினார்கள். இளைஞனும் வந்து தனது மந்திரத்தை ஒரே ஒரு முறைதான் ஜபம் செய்தான். அடுத்த வினாடியிலேயே அரசியுடைய விஷமெல்லாம் இறங்கிவிட்டது. இங்கு மந்திரத்தை விட அந்த இளைஞனின் விசுவாசம்தான் முக்கியமாக உள்ளது. அந்த மந்திரவாதி மிகவும் ஆச்சரியப்பட்டு போனார். தான் மந்திரம் சொல்லிக் கொடுக்காததால் வேறு எவரிடமோ கற்று வந்திருக்கிறான் என்று நினைத்து, எவரிடம் இந்த மந்திரத்தை கற்று வந்தாய் என்று கேட்டார். இளைஞனும் அந்த மந்திரவாதி இடமே அதனை கற்றதாகக் கூறினான். அந்த மந்திரவாதியும் ஆச்சரியப்பட்டு அவர் கற்றுக் கொடுத்த மந்திரத்தை கூறுமாறு கேட்டார். இளைஞனும் தான் கற்ற மந்திரத்தை அவரிடம் கூறினான். தொந்தரவு பண்ணாமல் தூரப்போ. இங்கே நம்பிக்கைதான் வேலை செய்திருக்கிறது. நாம் புரிந்து கொண்டோம் என்று சொல்லும்போது அது வேலை செய்யும். ஆனால் அதற்கு எதிராக இன்னும் ஒரு கருத்தை வைத்தோமானால் அந்த புரிதல் வேலை செய்யாது.
நாம புரிந்த பிறகு நாம புரியவில்லை என்று நினைச்சாலோ, இன்னும் கொஞ்சம் ஆழமாக புரிய வேண்டும் என்று நினைச்சாலோ நமது புரிதல் பலவீனம் அடைந்துவிடும். நாம் புரிய வேண்டியது இவ்வளவுதான் என்று திருப்தி அடைந்து விட வேண்டும். நமது புரிதலை தாழ்வாக மதிப்பிட்டு விடக்கூடாது. இதுதான் புரிதல் என்று நாம் புரிந்து கொண்ட நிலையில் நமது மனதும் இதுதான் புரிதல் என்று தனக்குள் எதிரொலி செய்ய வேண்டும். வெறும் புத்தி பூர்வமான புரிதலாக இருந்தாலும் கூட உள்ளே ஏதோ ஒரு மாற்றம் ஏற்பட்டு விடுகின்றது. ஆனால் நமது கையில் இருப்பது இத்தகைய புத்தி பூர்வமான புரிதல் மட்டுமே. அந்த புரிதலுக்கு எதிராக நாம் வேறு ஏதாவது கருத்தை அல்லது முடிவை உள்ளே அனுப்பினால் மட்டுமே நமது புரிதல் பலவீனப்பட்டு விடுகிறது. இந்நிலையில்தான் நமக்குள்ளே நாம் இருவகையான கட்டளைகளை அனுப்பிவிடுகின்றோம். இதனால் நாம் எந்த கட்டளையை ஏற்றுக்கொள்வது என்று தெரியாமல் நம் மனதிற்குள்ளேயே குழப்பம் ஏற்பட்டு விடுகிறது. ஒருமுறை என்னுடைய அலைபேசியில் நண்பருடைய பெயரை பதிவு செய்து வைத்திருந்தேன். அவரிடமிருந்து அழைப்பு வரும்போது அவரது பெயர் வெளிப்படவில்லை. அது என்னவென்று ஆய்வு செய்து பார்க்கும்போது அவருடைய பெயர் இரண்டு தடவை இரண்டு விதமாக பதிவு செய்யப்பட்டு இருப்பது தெரிந்தது. அதனால் அங்கு சரியான விளைவு ஏற்பட முடியாமல் போய்விட்டது. அப்படி நாம் நமது புரிதலுக்கு எதிராக இன்னும் ஒரு கருத்தை ஏற்படுத்தாமல் இருக்கும்போது நமது புரிதலே உள்முகமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டு நமக்கு எந்த சந்தேகமும் ஏற்படாத வகையில் நமது மன இயக்கம் கூட மாறி அமைந்து விடுகின்றது. நாம் புரிந்து கொள்வது என்று கூறுவது என்னவென்றால், நமது மனோரீதியான உணர்வுகள் சம்பந்தமாக நாம் செய்வதற்கு எதுவுமில்லை என்பதை புரிந்து கொள்வதே. அப்படி நாம் புரிந்து கொண்ட நிலையிலும் நாம் மனோரீதியாக ஒரு செம்மையான நிலையை அடைய வேண்டும் என்று நினைப்போமானால் அப்போது நமது புரிதல் பலவீனமாகி விடுகிறது. மனோரீதியாக நாம் அடைவதற்கு எதுவும் இல்லை என்று புரிந்து கொண்ட நிலையில் நம்மிடம் இருக்கும் நிலைக்கு நாம் அனுமதி கொடுத்து விடுகின்றோம். நம்மிடம் இயங்கும் உணர்வுகளுக்கு மனப்பூர்வமான அனுமதியை கொடுத்து விடுகின்றோம். அப்படி நாம் அனுமதி கொடுக்கும் நிலையில் நமது மனம் இரட்டை நிலையை எடுப்பதில்லை. எது எது இருக்கின்றதோ அதனோடு இணையக்கூடிய தன்மைக்கு வந்து விடுகிறது. அப்படி இல்லாத பட்சத்தில் எதையாவது மாற்றி அமைக்க வேண்டும் என்ற போராட்டத்தன்மைக்கு போய்விடுகிறது.
புரிதலை நம்ம வந்து திரும்ப திரும்ப சங்கல்பம் பண்ணி கொள்ளணுமா?
சங்கல்பமாக இருக்கும் பட்சத்தில் அங்கேயும் ஒரு முயற்சி, ஓர் அடையும் இடம், ஓர் இலக்கு ஏற்பட்டு விடுகிறது. ஆகவே சங்கல்பம் தேவையில்லை. ஆனால் நாம் பல காரியங்களுக்கு சங்கல்பத்தை பயன்படுத்தி வருகின்றோம். நமக்கு நாமே சுயகற்றலை கொடுத்து வருகின்றோம். இப்படி சில வேளை நமது பழக்கத்தின் காரணமாக இதையும் சங்கல்பிக்க நேர்ந்து விடுகிறது. நாம் செய்வதற்கு எதுவும் இல்லை என்று நமக்கு நாமே சொல்லிக்கொள்ள நேர்ந்து விடுகிறது.
இதுவும் நம்மையறியாமல் ஏற்பட்டதாக எடுத்துக்கொள்ள வேண்டுமே தவிர நாம் மனப்பூர்வமாக இப்படி சங்கல்பிக்க தேவையில்லை.
சுய விருப்பிற்கு வில் வேலை இல்லை.
ஆமாம், மனோரீதியான நிகழ்வை பொறுத்தளவில் வில்ஃபுல் ஆக்ஷன், சுய விருப்பத்தோடு கூடிய செயலுக்கு வாய்ப்பே கிடையாது. மனோரீதியான நிகழ்வுகள் அனைத்தும் அது போக்கில்தான் நிகழ வேண்டும். அப்படி வில்ஃபுல்லாக சுய விருப்பமாக நாம் எதையாவது நம்மை அறியாமல் செய்துவிட்டால் அதையும் நம்மை அறியாமல் நிகழ்ந்துவிட்ட செயலாகவே எடுத்துக்கொள்ள வேண்டும். நம்மை அறியாமல் செய்துவிட்டோம் என்பதை உணர்ந்த கணத்திலேயே நாம் அப்படி நம்மை அறியாமல் செய்வதிலிருந்து விடுபட்டு விடுகின்றோம். அப்படி விடுபட்ட பிறகும் நாமாக முனைந்து அதுதான் சரி என்ற நிலையில் செயல்பட்டால்தான் அது வில்ஃபுல் ஆகச் செயல்பட்டதாகும்.
அப்படி செயல்படும் போதுதான் நாம் நமது எண்ணத்திற்கு உயிர் கொடுத்து விடுகின்றோம், இல்லையா சையா?
ஆம், அப்படி உயிர் கொடுக்காவிட்டால் அந்த இயக்கம் அப்படியே வலுவிழந்து போய்விடும்.
உலக காரியங்கள்னு வரும்போது மட்டும் நமக்கு ஏற்படும் உணர்வுகளை கையில் எடுத்து அதற்கு உயிர் கொடுப்பது உலக காரியங்களை பொறுத்த அளவில் அவசியம், இல்லையா சா?
ஆமா, அப்படித்தான். உலகக் காரியத்தை பொறுத்த அளவில் நாம் நமது உணர்வுகளுக்கு உயிர் கொடுப்பதன் மூலமும் உலகக் காரியங்களை செம்மையாகவும் தேவைக்குத் தகுந்தபடியும் செய்து முடிக்க முடியும். நாம் செய்யும் செயல்களில், தொழிலில் ஏதாவது ஒரு இடங்கல் ஏற்படும்போது நமக்கு மன வருத்தம் ஏற்படுகிறது. அந்த வருத்தத்தை நாம் அங்கீகரித்து அதை பயன்படுத்துவதன் மூலமே நாம் அந்த தடையிலிருந்து விடுபடுவதற்கான முயற்சிகளில் ஈடுபடுகின்றோம். தடங்கல் ஏற்படும்போது நாம் வருத்தம் அடையாமல் இருந்தால் நாம் அந்த தடையை அப்படியே ஏற்றுக்கொண்டு நமது தொழிலை சீரமைக்க முயற்சி செய்யாமல் கூட போய்விடுவோம். உலகக் காரியங்களுக்கு நமது உணர்வுகளை கையில் எடுத்துக்கொள்வது மிகவும் அவசியமே.
அதே பழக்கத்துல தான் நாம் நமது மனதை சீரமைக்கவும் முயற்சி செய்து விடுகின்றோம், இல்லையா சையா?
மனோரீதியாக நமக்கு பயமோ துக்கமோ ஏற்படும் போது மனோரீதியாக இப்படி வரக்கூடாது என்று இங்கேயும் சீரமைக்கும் முயற்சியில் ஈடுபடுவதுதான் தவறு.
வெளிப்புறமாக மட்டும் முயற்சியை கொடுத்துவிட்டு உட்புறமாக மட்டும் முயற்சியை கொடுக்காமல் இருக்கிறது என்கிறது மட்டும் நம்மளுக்கு கொஞ்சம் திரவ வைக்கிறது.
வெளிப்புறக் காரியங்களுக்கு நாம் நம்மை அறியாமல் முயற்சி செய்கின்றோம். அப்படி நம்மை அறியாமல் நாம் நமது வெளிப்புறக் காரியங்களுக்கு முயற்சி செய்து கொண்டிருக்கின்றோம் என்பதை பிறகு உணர்ந்து கொள்கின்றோம். அப்படி உணர்ந்து கொண்ட பிறகும் அது வெளிப்புறச் செயலாக இருக்கும் பட்சத்தில் நாம் மனம் விருப்பத்துடனே மனச் சம்மதத்துடனே வில்ஃபுல் ஆகவே நாம் அந்த செயலில் ஈடுபடுவதுதான் சரியானதாகும். ஆனால் அகத்தை பொறுத்த அளவில் நம்மை சீரமைக்க நம்மை அறியாமல் முயன்றால் பரவாயில்லை. அறிந்தே நம்முடைய மன உணர்வுகளை சீரமைக்க முயற்சி செய்வதுதான் தவறாகும்.
நம்மளுடைய மனதில் ஏதாவது மோசமான உணர்வுகள் ஏற்படும் போது, ஏதாவது ரியாக்ஷன் ஏற்படும் போது, அதை நாம சரி பண்ண வேண்டாமா?
அது சம்பந்தமா வந்து நம்ம எதுவும் செய்ய சொல்ல தேவையில்லைன்றது நம்ம கண்டுபிடிச்சு விடும்போது நம்ம அந்த உணர்வு சம்பந்தமாக எதையுமே செய்ய மாட்டோம். ஒவ்வொரு கணத்திலும் ஏதாவது ஒரு உணர்வு நமது சூழ்நிலைக்கேற்ப வந்து கொண்டேதான் இருக்கும். அது சம்பந்தமாக நாம் எதுவுமே செய்யாத பட்சத்தில் அதுவே தனது வழியில் சென்று மறைந்து போய்விடும். மனோரீதியான வலியுணர்வோ வேதனைகளோ நீங்கள் அது சம்பந்தமாக எதுவும் செய்யாத பட்சத்தில் அது விரைவாக உங்களை விட்டு மறைந்துவிடும். நீங்கள் ஏதாவது செய்யும் போதுதான் அது இன்னும் கொஞ்சம் தாமதம் அடைகின்றது.
வில்ஃபுல் ஆக அதை அப்புறப்படுத்த முயற்சி செய்யும்போது தாமதமாகிறதுன்னு சொல்கிறீங்க. அதை ஏதாவது ஒரு உதாரணத்தோட சொல்லுங்களேன்.
மதுரை அன்பர் ஒருவருக்கு ஒரு பிரச்சனை. அவர் வந்து ஒருவர் அலுவலகத்தில் பணியாற்றுகிறார். அலுவலர் களுக்கென ஒரு செயற்கூட்டம் ஒன்று நடந்திருக்கிறது. தலைமை அலுவலர் முன்னிலையில் அனைத்து அலுவலர்களும் கூடியிருந்திருக்கின்றனர். கூட்டம் நடந்து கொண்டிருக்கும் போது இந்த அன்பருடைய அலைபேசியில் அவரை எவரோ அழைக்கவும் அது ஒலி எழுப்பியிருக்கிறது. இவருடனே அலைபேசியை நிறுத்தியிருக்கிறார். இதனால் அவர் மீது தலைமை அலுவலர் கோபம் கொண்டிருக்கிறார். நீ எப்படி அலைபேசியை நிறுத்தி வைக்காமல் கூட்டத்தில் கலந்து கொள்ளலாம் என்று கூறி அவரை வேறு இடத்திற்கு மாற்றல் போட்டுவிட்டார். இவருக்கு அதிலிருந்து மனவேதனை ஏற்பட்டு தூங்காமல் தவித்திருக்கிறார். இதற்கு தீர்வு கேட்டு அவர் இன்னும் ஒரு அன்பர் மூலம் தகவல் கொடுத்தார். இப்போது அவருக்கு ஏற்பட்ட பிரச்சினை புறவயப்பட்டது. அவர் தவறுதலாக அலைபேசியை நிறுத்தி வைக்காமல் இருந்திருக்கிறார். இது தண்டிக்கப்படக்கூடிய அளவிலான குற்றமல்ல. கண்டனத்தோடு நிறுத்தியிருக்கலாம். ஆனால் தண்டனை கொடுக்கப்பட்டுவிட்டது. இதனால் இந்த அன்பர் தான் பழிவாங்கப்பட்டதாக இதனை எடுத்துக்கொண்டார். அதனை நினைக்குந்தோறும் அவருக்குள் ஒரு மனக்கொதிப்பு ஏற்பட்டு வந்தது. அவர் அந்த தண்டனை அதிகபட்சமானது என்பதற்கு மேல்முறையீடு செய்து அதற்கு அவரால் நிவாரணம் தேடிக்கொள்ள முடியும். அவர் அதற்கான முயற்சிகளில் ஈடுபட வேண்டியது என்பது புறச்செயலோடு சேர்ந்தது. அவர் அதற்கு வேண்டிய முயற்சிகளை முழு மனதுடன் தாராளமாகச் செய்து கொள்ளலாம். ஆனால் அவருக்கு ஏற்பட்டு வந்த மன உளைச்சல் என்பது வேறு வகையானது. அது முழுக்க முழுக்க மனோரீதியானது. நடந்த சம்பவம் அநீதியானது என்று நினைக்கும் தோறும் அவருக்கு அது மனவலியை கொண்டு வந்து விடுகிறது. அந்த நினைவு அவரை அறியாமல் அவருக்கு அலை அலையாக வந்து கொண்டிருக்கிறது. அந்த சிந்தனை அவரை அறியாமல் ஏற்படுவதாயின் அது சிறிது சிறிதாக அதன் வேகத்தை இழந்துவிடும். ஐந்து நிமிடங்களுக்கு ஒருமுறை அதை நினைத்து வந்த அவர் அதனை அதன் போக்கில் விட்டுவிட்டால் எப்போதோ ஒருமுறை மட்டும் அந்த நினைவு அவருக்கு வந்து போகும். ஒரு குறிப்பிட்ட காலத்திற்குப் பிறகு அந்த சிந்தனையே வராமல் போய்விடும். ஆனால் அப்படி தாமாக வந்த சிந்தனையை நாமாக அதனை அங்கீகரித்து நாமும் அதற்கு உரம் சேர்க்கும் வகையாக மனப்பூர்வமாக ஆமாம், அவர் எப்படி நம் மீது இப்படி நடவடிக்கை எடுக்கலாம், அவரை விடக்கூடாது என்று நாம் எண்ணிவிடுகின்றோம். அல்லது ஐயோ, நமக்கு இப்படி மனவேதனை வருகின்றதே, அடக்க முடியவில்லையே என்று மனப்பூர்வமாக எதிர்ப்பு தெரிவித்து விடுகின்றோம். இப்படி தாமாக வரும் சிந்தனைக்கு நாமாக முனைந்து உயிரூட்டி விடுகின்றோம். அதனால் தாமாக வந்த நினைவுகளும் உணர்வுகளும் தாமாக மறைவதற்கு காலதாமதம் ஏற்பட்டு விடுகிறது. அந்த சிந்தனையை நாம் கட்டுப்படுத்த நினைக்காமல் அதன் போக்கில் விட்டுவிட்டால் அது விரைவில் ஒரு தீர்வை அதுவாகவே அடைந்து விடுகிறது.
சாமானிய எண்ணங்களை கூட இப்படி அனுமதிக்கும் போது அதன் வலு குறைந்து விடுமா சையா?
எல்லாமே அப்படித்தான்.
உணர்வுகள் மொத்தமா வருன அவையும் தாமா போய்விடுமா?
ஆமாம், தாமாக போய்விடும். நாம் ஏதாவது உணர்வை நமது புறத் தேவைக்காக அடாப்ட் செய்து கொள்ளலாம். தேவையில்லாதவற்றை அப்புறப்படுத்த தேவையில்லை. அடாப்ட் செய்யாமல் விட்டுவிட்டால் அதுவாகவே மறைந்துவிடும். உணர்வுகளே வரக்கூடாது, எண்ணங்களே வரக்கூடாது என்று நம்மை உரை நிலைக்கு கொண்டு போய்விடக்கூடாது. கம்ப்யூட்டரை எடுத்துக்கொண்டால் ஓர் அம்புக்குறியானது சுதந்திரமாக அங்கும் இங்கும் நகர்ந்து கொண்டிருக்கும் தன்மையுடையதாக இருக்கும். நமக்கு தேவைப்படும் இடத்தில் அம்புக்குறியை நிறுத்தி அதற்கு ஓகே கொடுத்தால் அது சம்பந்தப்பட்ட தகவல்கள் வெளிப்பட ஆரம்பிக்கும். அம்புக்குறி எங்கேயும் போக முடியாமல் ஒரே இடத்தில் நிற்கிறது என்றால் அது செயல்படாமல் நின்று போய்விட்டது என்று அர்த்தம். அதுபோல் நமது உணர்வுகளும் நினைவுகளும் அதன் போக்கில் சுதந்திரமாக வந்து போய்க் கொண்டிருப்பதுதான் சரியானதாகும். புறச்செயலுக்குத் தேவையான உணர்வுக்கும் நினைவுக்கும் மட்டும் நாம் ஓகே கொடுத்துவிட வேண்டும். அப்படி ஓகே கொடுத்து கிளிக்கு செய்வது நம்மை அவ்நிலையை சரிப்படுத்துவதற்காக இருக்கக்கூடாது. புறச்செயல்களின் நிர்வாகத்திற்காக மட்டுமே அப்படி கிளிக் செய்து கொள்ளலாம். நாம் ஏதாவது ஒரு நிலையை நாடுவது என்பது இயக்கமற்ற உறைந்த நிலையான ஒரு நிலையை தேடுவதே ஆகும். எல்லாமும் அது போக்கில் வந்து கொண்டிருக்கும் நிலைதான் சரியான நிலை.
வெளிப்புற நடவடிக்கைக்காக மட்டும் நாம் கிளிக் பஞ்சு கொள்ளணும்.
ஆமாம், வெளிப்புற நடவடிக்கைக்காக மட்டுமே நாம் கிளிக் செய்து அடாப்ட் பண்ணிக் கொள்ளலாம். ஆனால் அகத்தைச் சரி பண்ணவும் கூட நமது மனமே கோரிக்கை எழுப்பும். பயமில்லாத நிலை வேண்டும், துக்கமில்லாத நிலை வேண்டும், ஆனந்தமான நிலை வேண்டும் என்று நமது மனதே நமது மனதை சீரமைக்கும் வகையில் கிளிக் செய்யத் தூண்டும். ஆனால் அதற்கு நாம் கிளிக் செய்துவிடக்கூடாது.
நன்றி, வணக்கம்.